உங்களுக்கு காந்திஜியும் அம்பேத்கர் பற்றி ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். அப்போ அம்பேத்கர் வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்குனதே டாக்டர் அம்பேத்கர் தான். அம்பேத்கர் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாரு. விடுதலைக்கு போராட்டம் நடத்தியிருக்கிறாரு. அவரும் தாழ்த்தப்பட்ட ஜாதியில் பிறந்தனால அந்த பட்டம் வாங்கவோ லண்டனில் படிக்கிறதுக்கோ ரொம்ப சிரமப்பட்டிருக்காரு. அந்த சிரமம் தன்னுடைய இன மக்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக அவர் ரொம்ப கடுமையாக உழைச்சார். அப்போ ஒரு நாள் அந்த இந்திய விடுதலை போராட்டத்துக்காக ஒரு நாள் காந்திஜி அவரும் பேசுகிறதுக்காக ஒரு இடத்துல சந்தித்தாங்க. ராத்திரி ரொம்ப நேரம் வரைக்கும் பேசுகிறாங்க. அப்போ காந்திஜி பார்க்குற மணி ஆகிட்டு, அம்பேத்கர் நீங்கள் படுக்க, நம்ம படுக்க போகலாமா அப்படிங்கிறாரு. சரி நீங்கள் போய் படுங்க அப்படிங்கிறாரு. கொஞ்ச நேரம் ஆனால் மணி வந்து மணி 1 ஆகுது, 2 ஆகுது. அம்பேத்கர் என்ன பண்ணியிருக்காரு, படிக்கிறாரு, எழுதுறாரு, படிக்கிறாரு, எழுதுறாரு. காந்திஜிக்கு இந்த விளக்கு இருக்கனால தூக்கம் வர மாட்டேங்குது. புரண்டு புரண்டு படுத்துட்டு, என்ன அம்பேத்கர் ஏன் நீங்கள் படுக்கலையா, உங்களுக்கு தூக்கம் வரலையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அம்பேத்கர் சொன்னார், காந்திஜி உங்களுடைய எண்ணம் அந்த மேன்மை அடைஞ்ச வேண்டிய வேலையை நீங்கள் பார்த்துட்டீங்க, உங்கள் எண்ணம் சிறப்பாக வரக்க வேண்டிய வாய்ப்பை உருவாக்கி விட்டுட்டீங்க. ஆனால் என்னுடைய எண்ணம் இன்னும் உயர முடியாமல் தாழ்ந்த நிலையே இருக்கனால அதுக்கு நான் என்ன செய்யணும், எப்படி பண்ணணுங்கிறதுக்காக நான் தூங்கிட்டேன்னா அது செயல்பட முடியாது. அவங்க அந்த மக்களை விழித்தலை பண்ணணுன்னா நான் தூங்கக்கூடாது. அதனால் எனக்கு நிறைய வேலை இருக்குது. நான் அந்த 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 இன்னும் நிறைய அந்த வேலையை முடிச்சுக்கிட்டு நான் படுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, காந்திஜி அவருடைய பெருந்தன்மையும் அவருடைய பிற்போக்கான எண்ணத்தையும் பார்த்து சிறப்பாக ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அம்பேத்கரை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதாவது தன்னை மட்டும் இல்லை, தன் இனத்தை சார்ந்த அத்தனை பேருமே சிறப்படையன்றதுக்கு தூங்காமல் இருந்து விழிச்சிருந்து மக்களுடைய உழைப்பு உழைத்தவர் அப்படிங்கிறத அவருடைய ஒரு கட்டுரையில் காந்திஜி எழுதியிருக்கிறாரு.